அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயம் 7. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. இளையவர் என நாம் அன்புடன் அழைக்கும் கம்பன் மணியனார் பல்லவராயர் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே சத்திரத்தின் வாசலுக்கு வந்து அந்த வீதியில் நிலவிய போக்குவரத்தை பார்வையிட்டார். அவர்கள் தங்கியிருந்த வானவன் மாதேவி சத்திரமானது நகரின் நெரிசல் மிகுந்த மையப்பகுதியில் அமைந்திருந்ததால் அந்த காலை நேரத்திலும் சுறுசுறுப்புடன் காணப்பட்டது. சத்திரத்தின் வாயிலில் அமைந்திருந்த அப்பக்கடையில் ஒரே கூட்டம். உணவை ரசித்து சுவை பார்க்க நேரமில்லாத வணிகர்கள் வியாபார அவசரத்தில் கிடைத்ததை வாயில் போட்டுக்கொண்டு கிளம்ப எத்தனித்தார்கள். ஒரு சில இளைஞர்கள் அப்பத்தின் சூடு தணியும் வரை பொறுத்திருக்க முடியாமல் சூடான பதார்த்தங்களை அப்படியே அள்ளி வாயில் போட்டுக்கொண்டு நாக்கு பொரிந்து போய் அவஸ்தைப்பட்டார்கள். கடையில் அப்பங்களை விநியோகித்துக் கொண்டிருந்த கிழவி, ஏனப்பா அப்படி என்ன அவசரம், கொஞ்சம் நிதானமாகத்தான் சாப்பிட்டு விட்டு போயேன். நிம்மதியாக அமர்ந்து சாப்பிடக்கூட முடியாமல் அப்படி என்ன பிழைப்போ என அலுத்து கொண்டாள். ஐயோ, எங்களது அவசரம் உனக்கெங்கே புரிய போகிறது பாட்டி? இன்னும் ஒரு நாழிகை நேரத்தில் கிளம்பும் கடாரத்து கப்பலை நாங்கள் பிடித்தாக வேண்டும் என அத்தனை அவசரத்திலும் ஓர் இருவர் அவளுக்கு பதில் சொல்லிவிட்டு போனார்கள். பக்தியுடன் உடலெங்கிலும் திருநீறு பூசி காரோணர் திருக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கூட்டம் வீதியில் சற்று அதிகமாகவே தெரிந்தது. இந்த பக்தர்களில்தான் எத்தனை வகையினர். முகத்தில் கருஞ்சந்தனம் பூசி பார்ப்பதற்கு மிக பயங்கரமாக காட்சியளித்த காளாமுகர்கள், அவர்களை விட பயங்கரம் ததும்பும் விதமாக மண்டை ஓட்டை கையில் ஏந்தி அதனை அனைவருக்கும் காட்டியபடி நடந்து சென்ற காபாலிகர்கள், தாடி மீசை துலங்க சாந்தமாக செல்லும் பாசுபத மகா விரதிகள், நாகையின் பல்வேறு சைவ மடங்களைச் சார்ந்த சிவயோகிகள், தபஸ்விகள், இல்லறத்தார், முதியவர்கள், சிறுவர்கள், இவர் இன்னார் என பக்தர்களை பாகுபடுத்தாது அத்தனை பேரையும் ஒரு சேர ஆட்கொள்ளும் காரோணத்து பெருமான். நாகை கொடுத்து வைத்த பதிதான் என இளையவருக்கு தோன்றியது. அப்பர் பெருமானின் காரோணத்து பதிகம் ஒன்றினை அவரது அன்னையார் அடிக்கடி பாடுவதும் உடனே நினைவிற்கு வந்தது. நிறுத்தனை நிமலன் தன்னை நீள்நிலம் விண்ணின் மிக்க விருத்தனை வேத வித்தை விளைபொருள் மூலம் ஆன கருத்தனை கடல் சூழ் நாகை காரோணம் கோயில் கொண்ட ஒருத்தனை உணர்தலால் நாம் உய்யவா நெஞ்சினிரே. தமிழ் எப்படியெல்லாம் அந்த கிழவரிடம் துள்ளி துள்ளி நடனம் பயின்றிருக்கிறது என வியப்பு ஏற்பட்டது. நிறுத்தனை விருத்தனை கருத்தனை ஒருத்தனை, ஐயா உமது புகழ் வான் உள்ளவரை வாழும். என்ன பலத்த யோசனை போல் இருக்கிறது என்றபடியே பக்கத்தில் வந்து நின்ற பல்லவராயரின் மேல் பார்வையை திருப்பிய இளையவரின் முகம் வியப்பால் சற்று விரிந்தது. உடல் முழுவதும் திருநீறு பூசி காவி உடை உடுத்தி தலையில் முக்காடிட்டு கொண்டு, இது என்ன சன்னியாசி கோலம்?
போகும் இடத்திற்கு தக்கவாறு தானே நானும் ஆயத்தமாகி இருக்கிறேன். கடல் சூழ் நாகையில் கற்றவர் பயிலும் காரோணத்தான் திருக்கோவிலுக்கு செல்லும் முறை இதுதானே. ஐயா பல்லவராயரே, சற்று நேரத்திற்கு முன்புதான் பதரத்திட்டு விகாரிக்கு செல்ல போவதாக கூறினீர்கள். அது என்ன ஆயிற்று? ஓ, அதுவா, திட்டம் மாறிவிட்டது. காரோணப்பதிக்கு இப்போது செல்லும்படி உத்தரவு. 2 நாளிகைகளில் திட்டம் மாறிவிட்டதா என்ன? சோழ ராஜாங்க பணியில் 2 நிமிடங்களுக்குள்ளாக கூட திட்டங்கள் மாறுவதுண்டு. ஒன்றும் பேச தோன்றாமல் விரிந்த விழிகளுடன் தன்னை பார்க்கும் இளையவரை கருணையுடன் நோக்கினார் பல்லவராயர். ஏனடா இந்த கிழவனிடம் வந்து வலுவில் மாட்டிக்கொண்டோம். பேசாமல் தொண்டை மண்டலத்திலேயே நிம்மதியாக காலத்தை கழித்திருக்கலாம் என தோன்றுகிறதாக்கும். இல்லை என சொல்லத்தான் நினைத்தார் இளையவர். ஆனால் வியப்பில் வார்த்தைகள் நாவில் எழவில்லை. உள்ளதை அப்படியே சொல்லிவிட்டாரே பல்லவராயர். இந்த கேள்வியை நான் கேட்டே இருக்க வேண்டாம் என அலுத்துக் கொண்ட பல்லவராயர், வாருங்கள், சிவனடியார்களோடு அடியார்களாக நாமும் செல்வோம் என்றபடியே தெருவில் இறங்கி கூட்டத்தில் கலந்தார். அவருடைய தோற்றம் இதர சிவயோகிகளின் தோற்றத்தோடு பெரிதும் பொருந்தியிருக்க, இளையவர் மட்டும் பட்டு மெய்ப்பை தலைப்பாகை சகிதம் அந்த குழுமத்தில் மிக வித்தியாசமானவராக தெரிந்தார். இருவரும் சிறிது நேரம் மௌனமாகவே நடந்தார்கள். எங்கே தப்பித்தவறி பேச்சு கொடுத்தால் காயாரோகண பெருமானின் கருணா விலாசத்தை பல்லவராயர் விளக்க ஆரம்பித்து விடுவாரோ என்கிற பயம் போலும் இளையவருக்கு. நல்ல வேளையாக பல்லவராயரே வேறு விஷயங்களை பற்றி பேச்சு கொடுக்க தலைப்பட்டார். நாகையில் சோழ ராஜாங்கத்தின் அக்கசாலை இயங்கி வருவது உமக்கு தெரியுமா? என்ன, சோழரின் புலி லட்சினை பதித்த தங்க நாணயங்கள் அனைத்தையும் இங்கா உருவாக்குகிறார்கள்? இல்லை இல்லை, பெரும்பாலான நாணயங்கள் பழையாறைக்கு அருகில் அமைந்திருக்கும் கம்பட்டத்தில் தான் உருவாக்கப்படுகின்றன. அதுதான் அளவில் பெரியது. இங்கு அமைந்திருக்கும் அக்கசாலை வணிகர்களின் வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. பழையாறை கம்பட்டத்தை விட அளவில் மிகச்சிறியது. ஓ, அப்படியா? அக்கசாலையை பற்றி எதற்காக குறிப்பிட்டேன் என்றால், இன்று மாலை நீர். அவர்களுக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்த காவி உடை சன்னியாசிக்கு ஏதோ வேகம் பிறந்துவிட்டது போலும். சடாரென இளையவரின் தோள்களின் மீது பலமாக மோதிவிட்டு ஒன்றும் கூறாமல் மேலே நடக்க துவங்கினார். பேச்சில் மூழ்கி இருந்த இளையவர் இந்த எதிர்பாராத தாக்குதலால் நிலை குலைந்து போக பல்லவராயர் சட்டென அவரது தோள்களை உறுதியாக பற்றி நாகையின் புனித மண்ணை கவ்வும் அபாயத்திலிருந்து அவரை காப்பாற்றினார். சே, என்ன மனிதர்களோ, இப்படி இடித்துவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் போய்க் கொண்டிருக்கிறாரே என அலுத்துக் கொண்டார் மணியர்.
அந்த தாடி மீசை கிழவனுக்கு திமிர் அதிகம்தான். உடனடியாக அவனுக்கு பாடம் புகட்டியாக வேண்டும். அடடா, எதற்கு வீண் வம்பு பல்லவராயரே? பாவம், பார்த்தால் சிவயோகியாக தெரிகிறார். போனால் போகிறது என விட்டு விடுவோம். போகிறதாவது விடுவதாவது, கபட சன்னியாசி அவன். உடனடியாக அவனை பிடித்து. மணியர் தடுத்தும் கேளாமல் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு பல்லவராயர் அந்த சன்னியாசியை பிடிக்க முற்பட்டார். தெருவை அடித்துக் கொண்டிருந்த கூட்டத்தில் அந்த கிழவரை பிடிப்பது முடிகிற காரியமாக இல்லை. என்றாலும் பல்லவராயர் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்தார். வேறு வழியின்றி இளையவரும் கூட்டத்தை பலவந்தமாக விலக்கியபடியே முன்னேற வேண்டியிருந்தது. சிறிது தூரத்திலேயே காரோணர் திருக்கோவிலின் கோபுரம் கண்களுக்கு புலப்பட்டது. கோபுரத்திற்கு முன்னதாக பெரும் கூட்டமே கூடியிருந்தது. அந்த கூட்டத்தில் கலந்துவிட்டால் யானையை கூட கண்டுபிடிக்க முடியாது. எள் விழுந்தால் எண்ணெய் பிதுங்கி விடும்படியாக அப்படி ஒரு கூட்டம். கோபுரத்தை நெருங்குவதற்குள் அவனை பிடிக்காமல் விடுவதில்லை என முணுமுணுத்தபடியே ஆவேசத்துடன் பின்தொடர்ந்து கொண்டிருந்தார் பல்லவராயர். அந்த சன்னியாசி சட்டென திரும்பி தன்னை பின்தொடரும் இருவரையும் பார்த்தார். அடுத்த கணமே பெரும் குரலுடன் கூடிய சிரிப்பொன்று அவரிடமிருந்து எழுந்தது. இளையவருக்கு தான் சிறுவயதில் படித்திருந்த அத்தனை நாயன்மார் கதைகளும் நினைவு வந்தன. ஆஹா, கருணை கடலாகிய காயா ரோகணத்தாரா தங்கள் இருவரையும் ஆட்கொள்ள வந்திருக்கிறார். என்னே அவர் உள்ளம்! அடடா, இதனை புரிந்து கொள்ளாமல் இந்த பல்லவராயர் அவரை துரத்துகிறாரே. நமது கண்களின் முன் அந்த சன்னியாசி மறைந்துவிடப் போகிறார் போலும். ஆகா, அற்புதம், அற்புதம்! இளையவரின் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. கோவிலின் திருமதில் விலாகம் தொடங்கும் முன்பாக அந்த சன்னியாசி சட்டென மறைந்துதான் போனார். எதற்காக கோவிலின் நந்தவன பாதையில் இப்படி என்னை தரதரவென இழுத்து கொண்டு செல்கிறீர்கள்? கிழவன் இந்த பாதையில் தானே சென்றிருக்க வேண்டும், வேறு பாதையே கிடையாதே. சட்டென எப்படி மறைந்தான்? அடடா, சிவபெருமானின் கருணையை ஒரு ஜாம நேரத்திற்கு முன் விளக்கமாக ஓதினீர்களே, இன்னுமா உங்களுக்கு புரியவில்லை? அந்த கருணாமூர்த்தியான சிவபெருமான் தான் அந்த யோகியின் வடிவில் நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். வாருங்கள், நேராக நாம் கோவிலுக்கு செல்வோம். இத்தனை தூரம் வந்துவிட்டு பெருமானின் கருணைக்கு ஆளாகாமல் போய்விடுவோமா என்ன? அதோ பாருங்கள். மலர்வனங்கள் பூத்து குலுங்கும் காரோணர் திருக்கோவிலின் நந்தவனம் அவர்களின் கண்களுக்கு முன் விரிந்தது. மல்லி, இருவாட்சி, செண்பகம், செம்பருத்தி, சம்மங்கி, அடுக்குமல்லி, பாரிஜாதம் என பெம்மானின் பூசணிக்காக வளர்க்கப்படும் பல்வேறு மலரினங்கள் தனித்தனியாக பாத்தி கட்டி விடப்பட்டு தம் தம் பகுதிகளில் செழித்து வளர்ந்திருந்தன. நந்தவனத்தை சுற்றிலும் மெல்லிய மூங்கில் வேலி இடப்பட்டிருந்தது.
இவை எல்லாவற்றையும் விட கம்பன் மணியனாரின் பார்வையை கவர்ந்தது யாதெனில் நந்தவனத்திற்கு மத்தியில் அமைந்திருந்த சிறு மண்டபம்தான். கூரை எதுவும் இல்லாத அந்த அமைப்பை மண்டபம் என்று அழைப்பது கூட பொருத்தமாக இல்லை. நாற்புறங்களிலும் தூண்கள் அமைந்திருக்க அந்த தூண்களை ஜாதிமல்லி கொடிகள் இணைக்கும் விதமாக ஒரு வித்தியாசமான வடிவத்தில் அந்த இடம் மிக மிக அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. நமது வசதிக்காக அதனை மலர் மண்டபம் என்று அழைப்போம். மலர் மண்டபத்திற்கு மத்தியில் இளையவரை இடித்துவிட்டு ஓடிய சிவயோகியார் தியானத்தில் காணப்பட்டார். அவரை சுற்றிலும் சம்பந்தமில்லாமல் சில அரசாங்க ஊழியர்கள் தெரிந்தார்கள். பல்லவராயர் சொன்னது போல இவன் கபட சன்னியாசிதான் போலும். வலுக்கட்டாயமாக தங்கள் இருவரையும் இங்கு வரவழைப்பதற்காகத்தான் தன்னை இடித்துவிட்டு ஓடி வந்திருக்கிறான். அவனுடைய சதிவலையில் நாமும் நன்றாக மாட்டிக்கொண்டு விட்டோம் என இளையவருக்கு அச்சம் ஏற்பட்டது. அதற்குள் பல்லவராயர் வேலியை கடந்து அந்த மலர் மண்டபத்தை அணுக முற்பட்டிருந்தார். ஐயா, வேண்டாம், மண்டபத்தை நெருங்க வேண்டாம். இன்று இரண்டில் ஒரு கை பார்த்து விடுவது. வாளை உருவிக்கொண்டு வாருங்கள். தினவெடுத்த தோள்களுக்கு தீனி காத்திருக்கிறது. தொண்டை மண்டலத்தை நடுநடுங்க வைத்த வண்டலே, வருக, உமது வாளுக்கு வேலை வந்து விட்டது. அடடா, வீணாக வலுச்சண்டை வளர்க்கிறீர்களே. வேறு வழியின்றி இளையவரும் பல்லவராயரை பின்தொடர்ந்தார். நாளே எட்டில் மண்டபத்தை அடைந்துவிட்ட பல்லவராயர், ஓ கபட சன்னியாசியே, வெளியே வாரும். நமது சோழ சன்னியத்தின் வீராதி வீரர் கம்பன் மணியனார் உமக்கு தகுந்த பாடம் கற்பிக்க இருக்கிறார். அவரை வேண்டுமென்றே தள்ளிவிட்டு விட்டு இப்படி ஓடி வந்து விட்டீர்கள் அல்லவா? அதற்கு பதில் சொல்லிவிட்டு வேறு வேலையை பாரும் என முழங்கினார். ஐயோ, என்ன இது? எதற்காக இப்படி நம்மை வலுவில் மாட்டி விடுகிறார் பல்லவராயர்? சன்னியாசிக்கும் ஒரு வழியாக கோபம் பிறந்துவிட்டது. சட்டென பத்மாசனத்திலிருந்து எழுந்தவர் வேக வேகமாக இளையவரை நெருங்கினார். பல்லவராயரை தாண்டும் போது கன வேகத்தில் அவருடைய கரங்கள் எப்படியோ உரைக்குள் இருந்த ராயரின் வாளை உருவி கொண்டு விட்டன. வேறு வழியில்லை, இவன் யாரோ எவரோ, சண்டையிட்டுதான் ஆக வேண்டும். பல்லவராயரே, உம்மை பிறகு கவனித்துக் கொள்கிறேன். சன்னியாசி தாக்குவதற்கு முன் ஒரு கணம் நிதானிப்பார் என எதிர்பார்த்த கம்பன் மணியனாரின் எதிர்பார்ப்பு வீணாயிற்று. நொடியில் அவரது வாள் காற்றில் பறந்தது. அடுத்த கணம் அவரை சன்னியாசி ஆற தழுவிக் கொண்டார். வீரரே, நலமா? உம்மை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டது உண்டு. தற்போது சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த குரல். ஐயா, தாங்கள்?
அந்த கபட சந்நியாசி தனது தாடி மீசையை பிடித்து இழுக்க அங்கே அருள்மொழிவர்மரின் திருமுகம் காட்சியளித்தது. ஐயா, தாங்களா? தங்களை போய் நான். கரங்கள் நடுங்க கை கூப்பினார் இளையவர். கண்கள் கலங்கிவிட்டன. இதெல்லாம் அவ்வப்போது நான் செய்யும் வேடிக்கை. பயந்து விடாதீர்கள். பேரரசன், ராஜராஜன், சக்கரவர்த்தி என தஞ்சையிலும் பழையாறையிலும் மாற்றி மாற்றி அழைத்து என்னை சுற்றிலும் ஒரு எல்லையை உருவாக்கி விட்டார்கள். அங்கெல்லாம் முன்பு போல இப்படி விளையாட முடிவதில்லை. நாகை நான் கல்வி கற்ற மண். ஆதலால் அதனை தீண்டியதும் பழைய குறும்புத்தனங்கள் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டன. தொண்டை மண்டலத்தை கவசம் போல காக்கும் வீராதி வீரரே, வருக வருக. வானமே கூரையாக, வையமே விரிப்பாக நாம் கூடியுள்ள சபைக்கு வருக. அருள்மொழிவர்மர் நடுநாயகமாக அந்த மலர் மண்டபத்தின் கீழ் விரிக்கப்பட்டிருந்த விரிப்பில் அமர்ந்தார். அவரை சுற்றி மற்றவர்கள் மெல்ல அமர்ந்து கொண்டார்கள். வானில் சூரியன் நன்றாக மேல் எழும்பி இருந்தான். நந்தவனத்தின் பின்புறத்தில் அமைந்திருந்த மாந்தோப்பின் கிளைகள் வழியாக புகுந்து புறப்பட்ட அவனது கிரணங்கள் மண்டபத்தில் கூடியிருந்த பெருமக்களின் மீது மெல்ல மெல்ல படிந்தன. இன்னும் சிறிது நேரத்தில் வெயில் ஏறிவிடும் சக்கரவர்த்தி அவர்களே, வேண்டுமானால் தோப்பிற்கு சென்று விடுவோமா? அரசருக்கு அண்மையில் நின்ற திருமெய்காப்பு வீரன் பணிவாக கை கட்டி வாய்ப்பொத்தி அவரது காதுகளில் புகன்றான். ஒன்று அல்லது ஒன்றரை நாழிகை கழியட்டும், அப்புறம் செல்வோம் என அதற்கு பதில் புகன்ற மன்னவர் தன்னை சுற்றிலும் கூடியிருப்பவர்களை ஆழமாக ஒரு பார்வை பார்த்தார். தொண்டையை லேசாக கனைத்துக் கொண்டார். அவருடைய மெல்லிய கையசைப்பில் திருமெய்காப்பு வீரர்கள் அனைவரும் சொல்லி வைத்தாற் போல 10-20 தப்படிகள் விலகி நின்று கொண்டார்கள். அருள்மொழிக்கு வலதுபுறம் பல்லவராயர் அமர்ந்திருக்க, இடப்புறமாக அமர்ந்திருப்பவரை இப்போதுதான் கவனிக்கிறோம். இவர்தான் குறவன் ராஜராஜ மாராயர். பின்னாளில் சோழ நாட்டின் நீள அகலங்களை அளந்து உலகளந்தான் என்னும் பெருமை மிகுந்த பட்டத்திற்கு உள்ளாக போகும் மாராயர். கருக்கருவென இரு புறங்களிலும் படர்ந்து நிற்கும் மீசையை யோசனையோடு மெல்ல தடவிக்கொள்ளும் சோழ சாம்ராஜ்யத்தின் தளபதியான மாராயர். பல்லவராயரும் மாராயரும் அருள்மொழிவர்மரின் இரு பக்கங்களிலும் அமர்ந்திருந்தது நாங்கள்தான் இவரது இரு கரங்கள் என சொல்லாமல் சொல்வது போல இருந்தது. நாம் தற்போது மாராயரை மறந்து விடுவோம், பல்லவராயரையும் இளையவரையும் மறந்து விடுவோம். ஏன் ராஜராஜரான அருள்மொழிவர்மரை கூட மறந்துவிட்டு அந்த கூட்டத்தில் ஐந்தாவது மனிதராக நெற்றியில் திருநீரும் சந்தன பொட்டும் துலங்க பக்தி சாகரத்தில் மூழ்கியபடி அமர்ந்திருக்கிறாரே, அவரை கவனிப்போம்.
அந்த மனிதர் பல்லவராயரையும் மாராயரையும் விட இளையவராகத்தான் தெரிந்தார். அவரது கண்களில் அசாத்தியமானதொரு தீட்சண்யம் சுடர்விட்டது. எவரையும் ஏற இறங்க பார்த்த மட்டில் எடை போட்டுவிடும் சாதுரியம் தெரிந்தது. கை விரல்கள் மெல்லியதாக செவ்வரியோடு நீண்டிருந்தன. இடது கை மோதிர விரலில் செம்பவள மோதிரம் பிதுங்கி நின்றது. உடலை சுற்றி நிவிதமாக ஓடும் பட்டு பீதாம்பரம், கழுத்தில் வெள்ளி கம்பியினால் இணைக்கப்பட்ட ருத்ராட்ச மாலை, கைகளில் கங்கணங்கள், முகத்தில் அற்புதமான மேதா விலாசம். ஆனால் இவரது புருவங்கள் ஏன் இப்படி நெறிப்படுகின்றன? ஏன் நெற்றியில் கோடுகள் சுருங்கி சுருங்கி விரிகின்றன? முதலில் யார் இவர்? என்ன அமன்குடியாரே, கூட்டத்தை துவக்காமல் அப்படி என்ன பலத்த யோசனை என அவரை விழித்தார் அருள்மொழிவர்மர். ஒன்றுமில்லை. அவர் தன்னுடைய சிந்தனைகளை கலைத்துக் கொண்டார். அனைவரையும் நோக்கி கைகூப்பினார். நான் அமன்கொடியான், பாரத்வாஜ கோத்திரன், கிருஷ்ணன் ராமன் என்பது என் பெயர் என தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். கிருஷ்ணன் ராமன் என்கிற பெயரை கேட்டதுமே பல்லவராயரும் மாராயரும் சட்டென துள்ளி அமர்ந்தார்கள். அருள்மொழி மெல்ல சிரித்துக் கொண்டார். மாமன்னரின் சிரிப்பின் காரணத்தை நாளைய பதிவில் பார்த்துக் கொள்ளலாம். பின் குறிப்பு: அப்பக்கடை. பண்டைய தமிழரின் உணவு வகைகளில் அப்பம் முக்கியமான இடத்தை பிடித்திருந்தது கல்வெட்டுகளில் இருந்து தெரிய வருகிறது. காளாமுகம் என்றால் கரிய முகம் என பொருள்படும். இவர்கள் பண்டைய சைவ மரபில் ஒரு பிரிவினராக இருந்துள்ளனர். விளாகம் என்பதற்கு சுற்றுச்சுவர் என்பதாக பொருள் கொள்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. எப்பவும் போல கமெண்ட் போட்டுருங்க.